இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த மாதம் ஜூலை மாதம் 1/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் எவ்வாறு பலாபலங்களை வழங்க போகிறாரு. நம்ம ஏற்கனவே அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். இப்பொழுது படிப்படியாக குறையக்கூடிய காலம். முதல்ல நல்லது சொல்லிடணும் மாதத்தை தொடக்கும் போதே. ஏன்னா கடகராசி மற்ற ராசிக்கு சொல்லணுமோ இல்லையோ, கடகராசி சொல்லிடணும். ஐயா, இப்பொழுது சனி பகவானுடைய தன்மை சற்று குறைந்து காணக்கூடிய காலங்களாகும். குறைந்தன சமநிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. எல்லாருக்கும் என்ன பலாபலன் கொடுப்பாரோ அந்த பலாபலனை நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறாரு. உங்கள் துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் சற்று விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கும். பயப்படுற விஷயம் இல்லை. ஏன்னா நல்ல இது முதல்ல சொல்லிட்டா தான் மனிதன் நல்லதுக்கு வருவான். இந்த ஜூலை மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய காலங்கள் வருமா? கண்டிப்பாக வரப்போகுது சாமி, கண்டிப்பாக நடக்க போகுது. நம்ம ராசிக்கு நதி என்று சொல்லக்கூடியவரும் சந்திர பகவான். சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த துன்பம் கிடையாது, அது வேறு விஷயம். சந்திரனால் உங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை தரக்கூடிய விஷயந்தான். அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து அவரான 12ஆம் அதிபதியும் சேர்ந்து இது வரைக்கும் ராசியில் அமர்ந்திருந்திருக்கக்கூடிய காலமாகவும், இது வரைக்கும் 11ஆம் அதிபதி நம்ம ராசிக்கு வராமல் இருந்தவர் 12இல் அமர்ந்திருந்தார். சுப செலவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்திருந்தார் பார்த்தீங்களா. திடீர் வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்தார். திடீர்னு பார்த்தோன்னா வருமானம்லாம் வந்திருக்கும் கடகராசிக்காருக்கு போன மாதம்லாம். இப்பொழுது அந்த மாதத்துலேருந்து நாம் நிலை பெற்று வாழக்கூடிய காலங்களாகவும், அந்த அமைப்பை பெரிதாக ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக கடகராசிக்கு இது ஏற்புடைய காலம். ஏன்னா 12ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய், இது வரைக்கும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் ராசியில் ஆட்சி பெற்றார் அல்லவா, அதில் இருந்து இடம்பெயர்ந்து 11ஆம் இடத்துக்கு குருவோடு வந்து சுக்கிரன் வீட்டில் அமரப்போகிறாருங்க ரிஷபத்தில். இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்பெற போகுது. உங்கள் மாதம் பொழுதும் உள்ளவே இருக்க போகிறாருங்க ஐயா. 12ஆம் தேதிக்கு அப்புறம் குருவும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடியவரோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருப்பதும், 12ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இடம் பெயர்ந்து இருப்பதும், ராசியிலே புதன் பகவான் வீட்டிருப்பதும், ஒரு 8 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நம்ம வீட்டில் இருக்கும்போதெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய பாதை. கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்லுவேன் ஐயா. இந்த காலம் இனிமையான காலம், சுகம் பெறக்கூடிய காலம், நம் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலம். இதுவரைக்கும் பிரச்சனையில் தவிச்சிருந்து கொண்டிருக்கணும் மொத்த பேருக்கு அதில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம், திடீர் லக்ஷ்மி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து உங்கள் கடன் பிரச்சனை, தொந்தரவு பிரச்சனை இதிலிருந்து விலக போகிறீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயமா விலகி வரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறப்போகுது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் மங்களன் என்று சொல்ல வரும், பொன்னவன் என்று சொல்ல வரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நேரடியாக 5ஆம் இடத்தை செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது ஏற்கனவே சனி பகவான் அங்கே பார்த்துட்ருக்காரு. உங்களை ஏற்பாடுகள் இது வரைக்கும் தொந்தரவுகள் விலகி ஒரு மனிதனுக்கு சின்ன ஒரு ரிலீஃபல், பா இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கணும் முடிஞ்சதும் போதும், நான் இனிமேல் கடனே வாங்க மாட்டேன்பான்னு சொல்கிற மாதிரி அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய காலங்களாக இந்த அமைப்பை ஏற்படுத்தி தோட விட்டுடுவீங்க. நீங்கள் இந்த கடனோ கடன் சார்ந்த விஷயத்தை வாங்க மாட்டீங்க. நம்மளுக்கு வேணாண்டா சாமி, இந்த கடன் பிரச்சனையோ கடன் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு தேவையில்லை, வாங்கினா கூட திட்டமாக வாங்கிக்க நம்ம போகணும் அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறோம். இதுவரை இல்லாத நம்மளுக்கு தொழிலில் ஏற்பட்டு வந்த பிணக்குகள் அனைத்தும் தீர்ந்து திரும்பவும் தொழிலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சுவாமி. இந்த மாதம் 7ஆம் மாதமே நம்மளுக்கு நல்ல அமைப்பு கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலங்களாக, வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது. ஏன்னா வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால், வண்டி வாகனம் இது வரைக்கும் பழுதாகி நின்றிருந்தால் அதன் மூலியமாக லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த கடகராசிக்கு திருப்பி ஏற்படி ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திருப்பியும் பிரச்சனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி பிரச்சனை முடிவுக்கு வந்து போச்சு. பிரச்சனை படிப்படியாக படிப்படியாக குறையக்கூடிய காலங்களாக இந்த மாதம் முழுவதும் காணப்படும். ஒரு மன நிம்மதி, மன நிறைவு, நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் இருக்கும். சுப செலவுகளும் இருக்கும் ஐயா, வேறு வழி கிடையாது. ஏன்னா 2ஆம் இடத்துல 2 கிரகங்கள் வீட்டிருப்பதும், 11ஆம் இடத்துல 2 கிரகங்கள், வரவு வரவுக்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வரவும், அதாவது இதை செய்து ஆகணுன்ற மாதிரி ஒரு குறிக்கோள் ஏற்படும். அதுக்கேற்றாற்போல் நாம் எண்ணமும் மாற்றிக்கொள்ளும் ஐயா. தந்தையாரோ தாயாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப் போகுது. முதல்ல தந்தையாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப்போகுது, நல்ல அமைப்பு உருவாக போகுது. தந்தையார் சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இந்த ஆண்டு கிடைக்க போகுது சாமி. இந்த ஆண்டை விட இந்த மாதத்திலே கூட சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல அமைப்பை உருவாக்கி தரப்போகுதுன்னு நம்மளுக்கு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மங்களன் என்று சொல்லக்கூடியவரும் குரு பகவானும் சேர்ந்து அந்த பார்வை பதியும் சனி பகவானுடைய பார்வை இப்பொழுது கம்மியாக இருந்து உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிறதுக்கான அமைப்பும் நல்ல அமைப்பு உங்கள் தந்த, அதான் சொல்லலாம். எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் உங்கள் ராசிக்காரங்க கடகராசிக்காரங்க துன்பத்திலிருந்து சற்று விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த மாதம் முழுவதும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த மாதம் முழுவதும் அனுபவிக்க போகிறீங்க. ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடைபெற போதால் கண்டிப்பாக நடைபெறும். வண்டி வாகனம் வாங்கலைங்க, நான் வண்டி வாகனம் இல்லாமல் போயிட்டுருக்கேன், இந்த வண்டிலாம் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கூட புதிய வாகனத்தை ஏற்படுத்தி செய்து உங்கள் வாழ்வில் சில துன்பங்கள்லேருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. நம்ம துன்பத்திலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோங்க ஐயா. நம் வாழ்வில் இனிமேல் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை, இல்லை, இல்லை. கடகராசி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாட்களும் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி என்று சொல்கிறது போல் நம் கால் வைக்கின்ற இடமெல்லாம் இனிமேல் தாமரைப்பூ மலர்கின்ற காலமாக வரப்போது. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த மாதம் திகழும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் கடகராசி இனிமேல் தன்னம்பிக்கை தைரியம்லாம் வளரப்போதுங்க. திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வந்துடலாம், நம்ம எல்லாத்தையும் நாம் செய்து முடிப்போம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க தான் போகிறார்.
நம் வாழ்வில் இனிமேல் சங்கடம் என்பது இல்லை. சங்கடத்தை நாம் சந்திச்சதெல்லாம் போதும். இனிமேல் கடன் வாங்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடாது. அந்த மாதிரி மாற்றிக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தையும் உருவாக்க தான் போகிறார். நீங்கள் சும்மா இல்லைனாலும் அதுக்கான வேலை திட்டத்தை நம்ம குற்றுவார் ஐயா இறைவன். எதுவும் பண்ண முடியாது. நாம் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. நாம் எதுவும் செய்யலை, வேணாம் சாமி விட்டுடலான்னு சொன்னால் கூட முடியவே முடியாது. ஒன்று வேலையை கட் பண்ணுவார், இல்லைன்னா நம்ம உடல் உபாதை கொடுத்துருவார், நம்ம வேலை செய்யாமல் நிறுத்திடுவார், இல்லைன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு நாமளை ஈடுபடுத்தக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். நம்ம கூட இருக்கிறவங்களும் செஞ்சிருவான் அந்த வேலையை. அதனால் இந்த காலத்தை சில காலம் இப்படி தான் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதிலிருந்து மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை நம்ம மீண்டெடுக்கலாம். இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்போட கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் உங்கள் செய்யக்கின்ற வேலையில் பெரிய நல்ல அமைப்பும் நான் சொல்லுவாங்கன்னா அமைப்பு பெறப்போது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போகுது. மெயினான விஷயம் உடல் உபாதையை தீரப்போகுது. மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்க போது. நம்ம வெளியே எங்கன்னா ஜாலியாக போயிட்டு வரலாமா, எங்கன்னா டூர் போய் வரலாமா, வெளியூர் போகக்கூடிய பாக்கியம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நாம் சம்பந்தப்பட போகிறோம். இனிமேல் தொந்தரவு என்பது நம் வாழ்வில் வராதுன்றதுக்கு முதல் படி என்று இந்த மாதமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 7ஆம் மாதமே தெரிஞ்சுக்கலாம் சாமி. இனிமேல் துன்பங்கள் எதுவும் கிடையாது. பொதுநிலையில் வேலை செய்கிறவங்க கல்வி ஆகட்டும் எல்லாமே நல்ல முன்னேற்ற பாதைக்கு கடகராசி அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் சங்கடங்களை சந்திச்சிருந்தீங்க வேலையிலோ வேலை சார்ந்த விஷயத்திலோ, இனிமேல் கடன் பிரச்சனையோ அதெல்லாம் வந்து படிப்படியாக மாறி நம்மளுக்கு லோன் சார்ந்த விஷயங்களோ கிடைக்க போதையா. இந்த மாதமே சில விஷயங்கள் நமக்கு முன்னோட்டமாக வரப்போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் அமரும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலங்களாக வந்துடும். அது 4ஆம் இடம் என்பது சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி நேரடியாக 10ஆம் இடத்தை பார்ப்பதாலேயும் அந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 10ஆம் இடத்த அதிபதியை நேரடியாக 11ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது உங்களை வேலையில் இது வரைக்கும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுது. உங்களுக்கு படிப்படியாக திடீர்னு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய பாக்கியம், இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் தரக்கூடிய பாக்கியமாக கடகராசிக்கு அமையப்பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. எந்த தொந்தரவும் விலகி இனிமேல் உங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றமும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக இந்த மாதம் முதல் மாதமாக திகழக்கூடிய காலம் ஜூலை மாதம் தான் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜூலை மாதம் தான் இனிமேல் படிப்படியாக முன்னேற்ற பாதைக்கு அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரங்க இந்த மாதம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்கள். இல்லை அதுக்காக மூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக நன்றாக இருக்க போகிறீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் உயரும் உயரும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டோம்ல, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் எண்ணத்தை உடல் மட்டும்தான் இங்கே இருக்குது, எண்ணம் ஃபுல்லாக வெளியே இருக்குது இல்லை, அந்த எண்ணம் எல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக வரப்போகுது. உங்கள் வாழ்க்கை அமைப்பெல்லாம் மாற்றி அமைச்சு இறைவனே என்ன சொல்லலாம், புதிய குறிக்கோளை எழுத்தரப்போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஆதி நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமானையும் ரங்கநாயகியும் வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.